கம்பு அதை வந்து முழுமையாக இன்றைக்கு வந்து நிறைய நகர்ப்புறங்களெல்லாம் வழக்கொழிஞ்சு போச்சு. ஆனால் கம்பை எடுத்து யோசித்து பார்த்தோம்னா அரிசியை விட 8 மடங்கு இரும்பு சத்து கம்புல இருக்கு. இன்றைக்கு தமிழகத்தில் தொடர்ந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட 30-40 வருஷமா இரும்பு சத்து குறையக்கூடாதுன்னு பல அரசு முன்னெடுப்புகள், இரும்பு சத்துக்கான சத்துக்களை கொடுக்கறது, அதுக்கான ஊட்ட உணவுகள் கொடுக்கறது நிறைய பண்ணிட்டு இருக்கோம். ஆனாலும் இன்றைக்கும் பள்ளி குழந்தைகளில் 40-50% பள்ளி குழந்தைகள் இரத்த சோகையினால் இருக்காங்க. எவ்வளவுதான் இரும்பு சத்துக்கு மாத்திரைகள் கொடுத்தாலும், எவ்வளவு மற்ற வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்தாலும், ஆனால் இரும்பு சத்து குறைய மாட்டேங்குது. நிறைய பெண் குழந்தைகளுக்கு தாங்கள் வயது வந்து நல்ல திருமண வயது வந்து திருமணத்திற்காக குழந்தை பேருக்காக போகும்போது தான் தனக்கு அனீமியா இருக்குங்கிறதே நிறைய பெண்களுக்கு தெரியுது. அப்பொழுது சோதித்து பார்க்கும்போது 8.5 இருக்கு, 9 இருக்கு, நீங்கள் கருத்தரித்திருக்கீங்க, இரும்பு சத்து குறைவா இருக்கு, நீங்க கொஞ்சம் கூடுதல் இரும்பு எடுத்துக்கொள்ளணும், அல்ல என்றால் 7க்கு கீழே போகும்போது இரும்பை நேரடியாக ரத்தத்தில் ஏற்றுவதற்கு நேரடியாக ரத்தத்தை ஏற்றக்கூடிய ஒரு வழக்கமும் நம்ம எடுத்துக்கொண்டு வரோம். ஆனால் சத்து குறைவாமல் இருக்கிறதுக்கு பல நெடுங்காலமாக நம் நூட்கள் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா கம்பஞ்சோறு சாப்பிட சொல்லியிருக்கு. அவ்வளவு, அதாவது கிட்டத்தட்ட 8 மடங்கு அதிகம், அரிசியை விட 8 மடங்கு அதிகம். அப்போ வாரத்துக்கு ஒரு நாள் தினை அரிசியில பொங்கல், ஒரு நாள் வரகரிசியில வந்து ஏதாவது ஒரு சோறு வித்து மீன் குழம்பு, இல்லை என்றால் கம்மஞ்சோறு நல்லா மோர் சோறு விட்டு கம்மங்கூழ் வச்சு ஒரு நாள், இந்த மூணை எடுத்துட்டு வந்தால் எத்தனை கனிமங்கள் நமக்கு உள்ள வரும். இதை வந்து ஒரு ஸ்மித்லைன் பீச்சமோ நெஸ்லேயோ கிளாக்ஸோ வந்து சொல்ல மாட்டான். அவன் சொல்லும்போது அவன் காம்ப்ளானை சொல்லுவான். நம்ம வந்து அதை பக்கெட்டில் கரைச்சி தலைவலியாக ஊற்றுனா கூட 7 அடி உயரம் வர முடியாது. அதை நாம் வந்து பார்த்து பார்த்து தொலைக்காட்சியில் பார்த்துட்டு ஊடகங்களில் பார்த்துட்டு அதுக்கு பின்னாடி போகிறோம். ஆனால் இந்த மாதிரி நம்மளுடைய தொடர்ந்து நம் வழக்கமாக இருந்த இந்த சிறுதானியங்களை மறந்துருக்கிறோம்.